வணக்கம் நேயர்களே, இது சானல் ஜி. இன்றைய நிகழ்ச்சியில் நலம் தரும் திருத்தலம், திருத்தல பயண குறிப்புகள். படைப்பு விசு அய்யர்.
நலம் தரும் திருத்தலம். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையைதான் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் பாருங்கள், பிரச்சனையை நாம் விரும்பாவிடிலும் பிரச்சனைகளுக்கு நாம் இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் பிரச்சனைகளும் அதை எதிர்த்து துணிந்து நிற்கும் தன்னம்பிக்கையும் அமைந்து விட்டால் இறைவன் திருவருள் தானே அமைந்துவிடும் என்பதில் ஏதேனும் சந்தேகம் இருக்கிறதா என்ன? பணம் ஒரு வகையில் பிரச்சனை என்றாலும் உடல் ஆரோக்கியம் இன்னொரு வகையிலான பிரச்சனை. கை நிறைய உணவு எடுத்து சாப்பிட்டவர்கள் இன்று வேளைக்கு இத்தனை என மாத்திரை எடுத்து கொள்ளாமல் இருக்கிறார்களா என்ன? சர்க்கரை நோய் மட்டுமல்ல, வயதான காலத்தில் வரும் மூட்டு வலி கூட இளம் வயது பிள்ளைகளுக்கு வந்து விடுகிறது. இதில் குறிப்பிட்ட காலத்தில் பெண்கள் பருவம் எய்தவில்லை என்றாலும் பிரச்சனை தான். பருவம் வந்த பெண்களுக்கும் சரியான நேரத்தில் மாதவிடாய் இல்லை என்றாலும் அது தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் இல்லை. அதற்கு காரணம் மனம் சார்ந்த பிரச்சனை என்று உளவியலார் சொன்னாலும் முதிர் இளம் கன்னியர்களுக்கு வரும் மெனோபாஸ் இன்னொரு பிரச்சனை. இதன் விளைவாக மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், குதிகால் எலும்பு என பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு மாத்திரை மருந்துகள் எடுத்து கொள்கிறோமோ இல்லையோ, நோய் தீர்வுக்கு பணத்தை தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இருக்கும் இன்றைய நம்மவர்கள் இப்படி ஒரு சிக்கலை சந்திப்பார்கள் என்று அறிந்து தானோ இறைவன் நமக்காக திருஅருள் புரிந்து வைத்து இருக்கிறார். திருச்சி மாவட்டத்தில் உத்தமர் கோவில் என்ற திவ்ய தேசம் தெரியாதவர்கள் இருக்க வாய்ப்பில்லை. இந்த திருத்தலத்திற்கு அருகே முசிறி செல்லும் பாதையில் உள்ளது திருவாசி என்ற திருத்தலம். இந்த திருவாசி என்ற திருத்தலத்தின் தொன்மையான பெயர் திருப்பாச்சிலாச்சிராமம் என்பதாகும். இது தேவார பாடல் கிடைக்கப்பெற்ற காவிரி வடகரை தலங்களில் 62வது தலமாக சைவ அன்பர்களால் போற்றப்படுகிறது. சிவனாரின் தோழமை கொண்டு சைவ பணியாற்றிய சுந்தரர் பொன் பெற்ற திருப்பதிகங்களில் ஒன்று இது. இது போல கோடீஸ்வரராக்கும் திருப்பதிகங்கள் என ஒரு தொகுப்பு உண்டு. அதனை தொகுத்து வறுமை நீங்கி வளமை பெற என்ற தலைப்பில் புத்தகமாக அமேசானில் பதிப்பு செய்துள்ளேன். விருப்பம் உள்ளவர்கள் அதனை பதிவிறக்கம் செய்து பலன் பெறலாம். திருவாசி என்ற இந்த திருத்தலத்தில் கொல்லிமலை தொடரை எல்லையாக கொண்டு கொல்லி மழவன் என்ற சிற்றரசன் ஆண்டு வந்தான். அவனது மகளுக்கு தீராத வலிப்பு நோயிருந்து குணமாகாமல் இருந்தது. தல யாத்திரை சென்று வந்த திருஞான சம்பந்தர் இந்த திருத்தலத்தில் எழுந்து அருளிய சமயம் இதை அறிந்த மன்னன் தனது மகளின் நோயை நீக்கி அருள சம்பந்த பெருமானை வேண்டி நின்றான்.
திருப்பதிகம் பாடி சம்பந்த பெருமான் அந்த கொல்லி மழவனின் மகளின் நோயை தீர்த்து அருளினார் என்பது வரலாறு. இதன் அடிப்படையில் இங்குள்ள நடராஜர் காலுக்கு கீழே முயலகன் உருவம் இல்லாது இருக்கும் என்பதை அறிந்து கொள்வது அவசியம். இந்த திருத்தலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனை தீரவும், மூட்டு வலி, வாத நோய் போன்றவை குணமடையவும் இந்த திருத்தலத்தில் வழிபாடு செய்ய நோய் நீங்கி ஆரோக்கியம் நிலைக்கும். கீழே காலை மடக்கி உட்கார முடியாத படி மூட்டு வலி பிரச்சனை, வேறு வழி இல்லை, மூட்டு மாற்று ஆபரேஷன் செய்து கொள்ள வேண்டும் என டாக்டர் சொல்லி விட்டார் என்று பயப்பட வேண்டாம். சவ்வு கிழிந்து விட்டது போன்ற கடினமான பிரச்சனைகளாக இருந்தாலும் திருவாசி என்று இப்போது அழைக்கப்படும் திருப்பாச்சிலாச்சிராமம் என்ற இந்த திருத்தல பயணம் செய்து வன்னி இலை கொண்டு இறைவனை மனம் உருகி வழிபாடு செய்தால் உறுதியான பலன் கிடைக்கும் என்பது இன்றும் நடைமுறையில் உள்ள கை மேல் பலன் தரும் திருத்தலம் இது என்றால் ஆச்சரியமாகத்தானே இருக்கிறது. இங்குள்ள இறைவனின் பெயர் மாற்று உரை வரதர் என்பதாகும். வரதர் என்பது பெருமாளை குறித்து சொல்லும் பெயர் அல்லவா என்று யோசிக்க தேவையில்லை என்பதால் தான் உத்தமர் கோவிலை முன்பே கோடிட்டு காட்டியது. இந்த திருத்தலத்திற்கு வந்த வன்தொண்டரான நம்பி ஆரூரன் இறைவனிடம் பொன் கேட்டு பெற்ற திருத்தலம். இங்கே சுவாமி சுந்தரருக்கு பொன் முடிப்பு தந்து அருளியதும் மாற்று உரைத்து பொன்னின் தரத்தை சோதித்து பார்த்தமையால் இங்குள்ள இறைவனாருக்கு மாற்று உரை வரதர் என பெயர் என சொல்லுவார்கள். கடைசி சமயத்தில் கை நழுவி போகும் வாய்ப்புகள் அறிவும் திறமையும் இருந்தும் வாய்ப்புகள் கிடைக்காத அன்பர்கள் இங்குள்ள வன்னி மரத்தடியில் உடைத்த கடலை மாவினை கிழி கொடுத்தருளிய திருவாசல் வழியாக வந்து வன்னி மரத்தடியில் எறும்புகள் சாப்பிடும் வகையில் பரவி போட்டு விட்டு வருதல் தடைகள் நீங்கி பலன் தரும். வழக்கத்திற்கு மாறாக இந்த திருத்தலத்தில் அர்த்த சாம பூஜையின் போது முதலில் அம்பாளுக்கே முதல் பூஜை நடக்கும். இந்த திருக்கோயிலில் உள்ள நவக்கிரகங்கள் அனைத்தும் தலைமை கிரகமான சூரியனை பார்த்து வணங்கி நின்றபடி அருள்பாலிக்கிறார்கள். சுயம்பு லிங்கமாக அருளும் இறைவனார் அருள்பாலிக்கும் இந்த திருக்கோயில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று சைவ அன்பர்களால் போற்றப்படுகிறது. சோதிட ரீதியாக பாலாரிஷ்டம் உள்ள குழந்தைகளுக்கு அபிடேக தீர்த்தம் தெளித்து உள்ளுக்கு கொடுக்க நோய் தீரும் என்ற நம்பிக்கை உள்ளது. காலை 7 மணி முதல் நண்பகல் வரை திறந்து இருக்கும் இந்த திருக்கோயில் மாலை 8 மணி வரையில் திறந்து இருக்கும். திருச்சியிலிருந்து முசிறி செல்லும் வழியில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் திருவாசி என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி 1 கிலோமீட்டர் ஊருக்குள் நடந்து சென்றால் திருக்கோயிலை அடையலாம்.
திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து பஸ் வசதிகள் உள்ளது. குறிப்பிட்டு சொன்ன பிரச்சனை உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த திருக்கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்காமல் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த திருத்தலத்தை அடைந்து வழிபாடு செய்து பாலாம்பிகை சமேத மாற்றுரை வரதர் அருள் பெற வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channelg@gmail.com.